ராகவ் நல்லா தூங்கிட்டு இருக்காரு. அப்படியே அபி வந்து எழுப்புறாங்க. எழுப்பும் போது ராகவ் பார்க்கறாரு, என்ன டைம் ஆகுது, எதுக்கு இவ்வளோ சீக்கிரம் எழுப்புற அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. அப்படியே பார்க்கறாரு, கோவமா வருது. இல்லை நீங்கள் சீக்கிரம் வாங்க, எழுந்து வந்து இன்னைக்கு கூலிங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே கட்டாயப்படுத்தி கூப்பிடுறாங்க. ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க அபி? இல்லைங்க இன்னைக்கு ஃபுல்லாக நான் சொல்கிறத நீங்கள் கேட்குறேன்னு சொல்லியிருக்கீங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரின்னு போயிட்டு ராகவ் அப்படியே குளிச்சுட்டு வந்து நிற்கிறாரு. நிற்கும் போது அந்த ட்ரெஸ்ஸை காட்டுறாங்க. பார்த்தோன்னே என்ன இது முருகர் ட்ரெஸ் மாதிரி இருக்குது, யாராவது வேஷம் போட போகிறாங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் கேட்குறாரு. இல்லை இல்லை இந்த ட்ரெஸ் உங்களுக்கு தான் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே ராகவ் ஷாக் ஆகுறாரு. என்ன அபி சொல்கிற, இந்த ட்ரெஸ்ஸை போய் என்ன போட சொல்கிற அப்படின்னு கேட்குறாரு. நான்லாம் போட மாட்டேன் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இல்லைங்க நீங்கள் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும், நான் தான் உங்களுக்கு இந்த ட்ரெஸ்ஸை போட்டு விட போகிறேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. போயிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு அந்த முருகர் ட்ரெஸ் எல்லாம் அழகாக போடுறாங்க. வேலெல்லாம் கொடுக்குறாங்க. சூப்பராக அழகாக இருக்காரு. வீட்டில் பாட்டி எல்லாருமே சேர்ந்து சாமி கும்பிடுறாங்க. சாமி கும்பிடும் போது அப்படியே ராகவ் வராரு. ராகவ் பார்த்தோன்னே எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. அப்படியே பாட்டி கையெடுத்து கும்பிடுறாங்க. என்ன இது முருகரே வரா மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ராகவ் ரொம்ப அழகா இருக்க ராகவ், நீ இந்த ட்ரெஸ்ல முருகர் மாதிரியே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அனு எல்லாருமே, ஆகாஷ் எல்லாருமே சொல்றாங்க, அழகா இருக்க ராகவ், அப்படி சூப்பரா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. என்ன அபி, ராகவுக்கு நீ இந்த மாதிரிலாம் ட்ரெஸ் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்க அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. அதுக்கு அபி சொல்றாங்க, இல்ல இவர் வந்துட்டு மாலை போட்டிருக்காருல்ல, குட்டி பாஸ் மாலை போட்டிருக்கிறது முருகருக்கு, அந்த முருகரே வீட்டுக்கு வந்தா எப்படி இருக்கும், அதனால தான் இப்படி போட்டேன் அப்படின்னு அபி சொல்றாங்க. சூப்பர் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு குட்டி பாஸ் சொல்றாரு. சரி சரி சாமிக்கு எல்லாமே தீபார்த்தனை எல்லாமே காட்டுறாங்க. காட்டிட்டோன்னே எல்லாருமே சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படியே பாக்குறாரு முரளி, அப்படியே கடுப்பாகிறாரு, கோவமா வருது. அப்படியே வேலோடு அப்படியே நின்றுட்டு இருக்கத்தான் பாக்குறாரு ராகவ். அந்த வேலு எடுத்து அப்படியே ராகவ் வந்து முரளியை குத்துறா மாதிரி அப்படியே நினைச்சிட்டு அப்படியே கத்துறாரு, பயங்கரமா கத்துறாரு. எல்லாரும் அப்படியே பாக்குறாங்க, என்ன ஆச்சு, ஏன் இப்படி கத்துறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி எல்லாருமே கேட்குறாங்க முரளி கிட்ட. ஐயோ நான் என்ன கனவு கண்டுட்டேனா? ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, தெரியாம இப்படி கத்திட்டேன் அப்படின்னு முரளி சொல்றாரு. அப்படியே பார்க்குறாரு ராகவ் அப்படி ரெண்டு பேருமே அப்படியே பார்க்குறாங்க. எதுவுமே பேசவே இல்லை. சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சிட்ட உடனே அங்கேருந்து ராகவ் போறாரு. கொடுங்க நான் வேல் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே கோவமா வாங்கிட்டு வராங்க. அப்படியே அங்கேருந்து அபி போகிறாங்க. அபி இது உனக்கு ரொம்ப ஓவராக இருக்கு அபி அப்படின்னு சொல்லிட்டு முரளிக்கு அப்படியே கோவமாக வருது. இவன் என்ன நம்மளை வேலில் குத்துற மாதிரிலாம் நமக்கு தோணுது அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே யோசிச்சுட்டு இருக்காரு. எல்லாருமே சேர்ந்து உள்ளே போகிறாங்க. சுந்தரி அப்படியே பார்க்குறாங்க. பார்த்த உடனே அப்படியே முரளி கிட்ட கேட்குறாங்க, எதுக்கு அப்படி கத்தனை, என்ன ஏதாவது கற்பனை பண்ணிட்டியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஆமா அத்தை ஆமா, இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்களா எப்படி இருக்காங்கன்னு பாருங்க, அவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க, என்னால் தாங்க முடியல அத்தை, தாங்க முடியல, விடக்கூடாது, இதை வளர விடக்கூடாது அத்தை, ஏதாவது ஒன்று பண்ணணும் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே கோவமா இருக்காரு. சரி சரி உனக்கு என்ன தோணுதோ செய், எல்லாரும் சேர்ந்து பொங்கல் கொண்டாடுறதுக்கு போகிறோம்ல அங்கே பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே சுந்தரி போகிறாங்க. அப்படியே வராரு. எல்லாருமே சேர்ந்து வாங்க பொங்கலுக்கு போகணும்னு சொல்லிட்டு எல்லாருமே ரெடி ஆகிட்டு அபியோட அம்மா வீட்டுக்கு போகிறாங்க.
போனோடனே அங்கே வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிடுறாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பாட்டி எல்லாருமே அங்கே தான் இருக்காங்க. ஆனால் அஞ்சலி மட்டும் வரலன்றது மனசுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை இல்லை, ஃபோன் பண்ணி கேட்டேன், ஒன்றும் இல்லை, சாதாரண ஃபீவர் தான், நீங்கள் போங்கன்னு சொல்லிட்டு அவள் தான் அனுப்பிவிட்டா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி சரி, கரும்பு எல்லாமே சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பொங்கல் எல்லாமே வைக்கிறாங்க. வச்சுட்டு இலையெல்லாம் வச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிடுறாங்க. எல்லாருமே சேர்ந்து பயங்கர சந்தோஷமாக கும்பிடுறாங்க. ஆனால் முரளிக்கு மட்டும் அப்படியே கடுப்பாக இருக்கு. அப்படியே பார்க்குறாரு, என்ன சந்தோஷமாக பொங்கல் கொண்டாடுறீங்களா, விட்டுருவேனா உங்களை, வர கோவத்துக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கடுப்பாகிறாரு. ஓகே, பொங்கல் எல்லாமே நல்லபடியாக கொண்டாடிட்டோம். அதுக்கப்புறம் என்ன போட்டி தானே, என்ன போட்டி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அப்படியே ஆவலாக பார்க்குறாங்க. அப்போ சொல்கிறாங்க பாட்டி, இங்கே பாருங்கள், எல்லார்கிட்டையுமே கரும்பு கொடுப்போம். அவங்கவுங்க ஒய்ஃப்க்கு வந்து அந்த கரும்பை உரித்து கொடுக்கணும், அவங்க சாப்பிடணும். எவ்வளோ சாப்பிட்டாங்களோ அதுக்கு தான் ப்ரைஸ் அப்படின்னு சொல்கிறாங்க பாட்டி. இங்கே பாருங்க மாப்பிள்ளை, நீங்களும் கலந்துக்கணும் அப்படின்னு முரளிக்கிட்ட சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து கலந்துக்கிறாங்க. அப்படியே ராகவ் வந்து அப்படியே அந்த கரும்பை அப்படியே உரிச்சு கொடுக்குறாரு. அப்படியே சாப்பிட்றாங்க. அப்படியே கோவமாக வருது முரளிக்கு. நாம தான் ஃபஸ்ட்டு ஜெயிக்கணும், விடக்கூடாது விடக்கூடாது, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த கரும்பை வந்து சாப்பிடக்கூடாது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வேக வேகமாக கடிக்கிறாரு. கடிச்சு 3 கரும்பு முடிக்கிறாரு. முடிச்சிட்டோன்னே அப்படியே பார்க்குறாங்க எல்லாருமே. பார்த்தோன்னே இங்கே பாருங்க, முரளி தான் 3 கரும்பு வந்து நல்லா உரிச்சு வச்சிருக்காரு, அவருக்கு தான் ப்ரைஸ் அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அப்படியே மற்றவங்கெல்லாம் பார்க்குறாங்க. ராகவ் அபி எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க, எதுவுமே பேசவே இல்லை. சரி ஓகே, இந்த போட்டி முடிஞ்சிடுச்சு. அடுத்தது என்ன போட்டி? இங்கே பாருங்கள், நீங்கள் போயிட்டு பெருசு பெருசாக அப்பளம் ஒரு 10 சுட்டு எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. அப்பளமா, அதை வச்சு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்குறாங்க. அடுத்த போட்டி அப்பளத்தை வச்சு தான் அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. என்னடா பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. இங்கே பாரு, இந்த போட்டியெல்லாம் நீ கலந்துக்க கூடாது, புரியுதா அப்படின்னு சொல்கிறாங்க. நீ மாலை போட்டிருக்கன்ற எண்ணத்தையும் மறந்துட்டு நீ என்ன அப்பளத்தெல்லாம் கொண்டு வர சொல்கிற அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கம்மா, நான் கலந்துக்கல சரியா அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. போயிட்டு அப்பளம் கொண்டு வராங்க. கொண்டு வந்துட்டோன்னே இங்கே பாருங்க, ஜோடி ஜோடியாக போகணும், இந்த அப்பளத்தை அங்கேருந்து வாயிலேயே 2 பேருமே பிடிச்சிட்டு வந்து இங்கே தட்டில் வைக்கணும் அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. அப்படியே எல்லாருமே பார்க்குறாங்க. சரி யாரை ஃபஸ்ட் அனுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. எல்லாருமே அப்படியே பார்க்குறாங்க. சரி சிவராமா நீ போ அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கேருந்து அவங்க 2 பேருமே போகிறாங்க. அபியோட அம்மா அப்பா 2 பேருமே போகிறாங்க. போயிட்டு அப்படியே அப்பளத்தை பிடிச்சிட்டே வராங்க. அப்படியே வெக்கப்படுறாங்க. கிட்ட வந்தோடனே அப்பளத்தை அவங்க அம்மா போட்டாங்க. என்ன நீ இப்படி அப்பளத்தை போட்ட அப்படின்னு அவர் சொல்கிறாரு. போங்க, இனிமேல் நான் போட்டிக்கெலாம் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கேருந்து போகிறாங்க. அடுத்து சுந்தரியை கூப்பிடுறாங்க. சுந்தரி அவங்க வீட்டுக்காரர் 2 பேருமே சேர்ந்து அதே மாதிரி அப்பளத்தை வாயில் அப்படியே பிடிச்சிட்டு வராங்க. பிடிச்சிட்டு வந்து தட்டில் வைக்கிறாங்க. வச்சோன்னே என்னங்க இப்பயும் நம்ம தோத்துட்டோம் போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போகிறாங்க. அடுத்த பேர் யார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தா ஆகாஷ் வேண்டாம், ஏன்னா அவன் மாலை போட்டிருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ராகவ அபி 2 பேருமே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வாயில அப்பளத்தை வச்சுட்டு அதே மாதிரி பிடிச்சிட்டு வராங்க. அப்படியே பார்க்குறாங்க ஒவ்வொருத்தரை அப்படியே பயங்கரமாக ரொமான்ஸ் பண்ணிட்டு அந்த அப்பளத்தை கரெக்டாக வச்சுட்டு ஜெயிச்சிட்டாங்க. அப்படியே பார்க்குறாரு முரளி, கோவமாக வருது அவருக்கு, கடுப்பாகுது, தாங்கவே முடியல. இங்கே என்னதான் நடக்குதுன்னே தெரியலையே, இவங்க சந்தோஷமாக இருக்கிறத பார்க்கறதுக்காக நான் வந்தேன், ஐயோ கடவுளே எனக்கு வேற வெறுப்பு ஏறுது அப்படியே. இந்த அஞ்சலியை உசுப்பேத்தி இவங்கெல்லாம் இங்கே போகக்கூடாதுன்னு சொன்னால் அந்த அஞ்சலி எல்லாரையும் சேர்த்து சமாதானப்படுத்தி இங்கே பொங்கலை கொண்டாடுறதுக்கு அனுப்பி வச்சிருக்கா. வர கோவத்துக்கு ஐயோ எனக்கு தாங்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அப்படியே கோவப்படுறாரு. வயித்தெரிச்சலாக இருக்கு அவருக்கு, தாங்கவே முடியல. ஆனால் ரெண்டு பேருமே அப்படியே பயங்கரமாக சந்தோஷமாக இருக்காங்க. அப்படியே ராகவ் அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு அப்படியே ஓரமாக போகிறாரு. பின்னாடியே போகிறாங்க. சுந்தரி போய் கேட்குறாங்க, என்ன பயங்கரமாக கோவத்தில் இருக்கன்னு மட்டும் எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. தெரியுது இல்லை தெரியுது இல்லை, எனக்கு வர கோவத்துக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. பார்த்தீங்களா அங்கே அப்பளத்தை ரெண்டு பேரும் வாயில் வச்சுட்டு அப்படியே கடிச்சிட்டு வராங்க. ஐயோ அவன் வேற உரிச்சு கொடுக்குறான் கரும்பை, இவ வேற சாப்பிட்றான். இதெல்லாம் பார்க்கணுன்னு நான் இங்கே வந்தேன். என்னால் இதை தாங்கவே முடியல அத்தை. எனக்கு வர கோவத்துக்கு எனக்கு எல்லாமே தலைகீழ அப்படியே ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக கோபமாக பேசுகிறாரு. அதுக்கு சுந்தரி சொல்கிறாங்க, இங்கே பாரு, நீ தேவையில்லாத டென்ஷன் ஆகிட்டு இருக்காத, புரியுதா? இங்கே நடக்கிறத ஒன்றுமே தடுக்க முடியாது, பார்த்துக்கலாம் விடு அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. எப்போ பார்த்தாலும் என்ன அத்தை இப்படியே சொல்லிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் பார்க்க முடியலன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முரளிக்கு கடுப்பாக இருக்குது. அப்படியே வந்து கோவமாக உட்கார்றாரு. அவங்க அத்தை அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன ஏதோ ரொம்ப கோவமாக இருக்க மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் ஆண்டாளத்தை, முதல்ல உங்களை போட்டு தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படியே மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. ஓகே கேம் எல்லாம் சூப்பர், இன்னும் ஒரு கேம் விளாட்லாமா அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. டேய் என்னடா கேம் மேலே கேம் விளையாடிக்கிட்டே இருக்க, நீ மாலை போட்டிருக்க என்ன போட்டிருக்கன்ற அந்த எண்ணத்தையே மறந்துடுற அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, கேம் வந்து எல்லாருக்கும் தான் சரியா, நான் கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாங்க நம்ம கலந்துக்க வேண்டாம் அப்படின்னு அணுவும் சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரி என்ன பண்ணலாம் அடுத்தது? ஒன்றும் இல்லை, அவங்கவுங்க ஒய்ஃபை அவங்கவுங்க ஹஸ்பண்ட் வந்து அப்படியே தூக்கிட்டு இந்த வீடு ஃபுல்லாக சுற்றி வரணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே முரளிக்கு அப்படியே அப்படியே மூஞ்சி ரியாக்ஷன் எல்லாமே மாறுது. என்னது அபியை தூக்கிட்டு ராகவ் இந்த வீடு ஃபுல்லாக சுற்றுவானா, ஐயோ ஆண்டவா கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக வருது. இந்த போட்டியை எங்கேயாவது நிறுத்தணுன்ற எண்ணம் இருக்கான்னு பாரு, அவன் தான் ரொம்ப ஆர்வமாக இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு பயங்கரமாக கோவம் வருது. இந்த ஒரு போட்டி நடக்கவே கூடாது, என்ன பண்ணுறது, எப்படி தடுக்கிறது, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கர குழப்பமாக இருக்காரு. அப்போ கரெக்டாக ஆண்டாளத்தை சொல்கிறாங்க, இங்கே பாருங்க எல்லா போட்டியை விட இந்த போட்டி தான் சூப்பரான போட்டி. அவங்கவுங்க எவ்வளோ பாசம் வச்சுருக்காங்கன்றது இதில் புரிஞ்சிடும், யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாளத்தை சொல்கிறாங்க. என்னது உன்னை தூக்கிட்டு நான் சுற்றணுமா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரியோட வீட்டுக்காரர் சொல்கிறாரு. என்னங்க நான் ஒல்லியாக தானே இருக்கேன், எதுக்கு என்னை தூக்கிட்டு சுற்ற முடியாதா அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ என்னாலாம் முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. நானும் அந்த போட்டியில் கலந்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, இங்கே பாருங்க கண்டிப்பாக தூக்கிட்டு சுற்றுங்க, தூக்குங்க, எல்லாரும் பார்க்குறாங்க, அசிங்கமாக இல்லை, தூக்குங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. அதே மாதிரி தூக்குறாரு, தூக்கிட்டு பாதி வழியிலே விட்டுறாரு. என்னங்க இப்படி பாதியிலே விட்டுட்டீங்க அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. வேற என்ன பண்ணுறது, நீ மூட்டை மாதிரி இருக்க, உன்னை தூக்கிட்டு என்னால் எப்படி இந்த வீடு ஃபுல்லாக சுற்ற முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. எல்லாருமே சிரிக்கிறாங்க, பயங்கரமாக சிரிக்கிறாங்க.
அப்படியே வெக்கப்படுறாங்க. சுந்தரி அப்படியே வெக்கப்பட்டு அப்படியே போகிறாங்க. ரொம்ப அப்படியே பார்க்குறாரு அவங்க அப்பா ரெண்டு பேருமே சேர்ந்து. அடுத்தது யாரு அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் பார்க்குறாங்க. ஐயோ நான்லாம் வரமாட்டேன், என்னாலாம் வந்து இவர் வந்து என்னை தூக்க முடியாது, அவருக்கு ஆப்ரேஷன் பண்ணியிருக்க, நான் வரல இந்த போட்டிக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி அப்பா வேண்டாம், நீங்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அபி எல்லாருமே சொல்கிறாங்க. சரி அடுத்த பேர் யாரு? ராகவ் அபி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே முரளிக்கு அப்படியே வயிறு எரியுது, தாங்கவே முடியல. ஐயோ இங்கே நடக்கிறதெல்லாம் தடுத்து நிறுத்தவே முடியலையே, என்னதான் பண்ணுறதுன்னு தெரியல கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவப்படுறாரு. அப்படியே அபி வந்துட்டு அதே மாதிரி ஏறுறாங்க ராகவ் முதுகுல. அப்படியே சந்தோஷமா இருக்காரு ராகவ். ரெண்டு பேருமே சேர்ந்து அதே மாதிரி கரெக்டாக தூக்கிட்டு சுற்றி வராரு. சுற்றி வந்து ஜெயிக்கிறாரு. அதை பார்த்தோன்னே எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. ராகவ் அபி மேலே உனக்கு ரொம்ப பாசம் போல இருக்கு, விட்டு கொடுக்காம கரெக்டாக ஜெயிச்சிட்ட அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளாப் பண்ணுறாங்க. பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. அப்படியே முரளிக்கும் சுந்தரிக்கு மட்டும் வயித்தெரிச்சலாக இருக்குது, கடுப்பாக இருக்குது, என்னதான் இங்கே நடக்குதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவப்படுறாரு. ஆனால் அவரால் எதுவுமே பண்ணவே முடியல. அபி ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. அப்போ அபிக்கு ஃபோன் வருது, அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. யாருன்னு கேட்குறாங்க. இங்கே பாருங்க, நான் ஹாஸ்பிட்டல்லேருந்து நர்ஸு பேசுகிறேன், நீங்கள் வந்து அட்மிட் பண்ணியிருக்கீங்கல்ல சங்கர், அவருக்கு வந்துட்டு சுயநினைவு வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரிங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி ஃபோனை கட் பண்ணுறாங்க. யார் அபி இந்த நேரத்தில் உனக்கு ஃபோன் பண்ணுறது அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. இல்லைங்க ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபோன் வந்திருக்கு, நம்ம உடனே போகணும் வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த டைமில் எப்படி போக முடியும் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இல்லை இல்லை வாங்க ப்ளீஸ், தயவு செய்து வாங்க, அவருக்கு சுயநினைவு வந்திருக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி ராகவை கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போனோடனே அப்படியே பார்க்குறாங்க. அப்போ அந்த நர்ஸு சொல்கிறாங்க, இல்லை அவருக்கு சுயநினைவு வந்தது, அப்போ அவங்க வந்து ரிலேஷன்லாம் இருந்தாங்க, கொஞ்ச நேரம் பேசினாரு, மறுபடியும் அவர் கோமா ஸ்டேஜுக்கே போயிட்டாரு, உங்களுக்கு ஃபோன் பண்ணேன் ஆனால் நீங்கள் எடுக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நர்ஸு சொல்கிறாங்க. ஐயோ என்ன இப்படி சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காங்க. ராகவ் அப்படியே பார்க்குறாரு. இங்கே பாரு அபி, நீ உண்மையை நிரூபிக்கணும்னு நினைக்கிற, அப்போ நீ எந்த தப்பும் பண்ணலைன்னு எனக்கு நல்லாவே புரியுது. அந்த அந்த அவன் தான் அந்த இடியட், அந்த ராஸ்கல் அவன் தான் ஏதோ பண்ணியிருக்கான் முரளி, உங்கள் மேலே எந்த தப்புமே இல்லை, உங்கள் ரெண்டு பேருமே நான் சேர்த்து வச்சு பார்த்தது மட்டும்தான் தப்பு, நீ தப்பு பண்ண வாய்ப்பே இல்லை அபி, நான் உன்னை நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸ்ல மனசுக்குள்ளேயே நினைச்சிட்டு இருக்காரு. சரி வா அபி போகலாம், அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு ராகவ் கூப்பிடுறாரு. என்னங்க நான் இவ்வளோ டென்ஷனாக இருக்கேன், இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தேன், அவர் மறுபடியும் கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டாரு, என்னால் உண்மையை நிரூபிக்கவே முடியல அப்படின்னு அபி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே பாரு அபி, நீ வந்து உண்மையெல்லாம் நிரூபிக்க வேண்டாம், நீ நல்லவன்னு எனக்கு நல்லாவே தெரியும். பொங்கலுக்கு வந்து முடியட்டும், முடிஞ்ச உடனே நான் என் மனசுல இருக்கிறத நான் உன்கிட்ட சொல்கிறேன், நான் உன்னை விரும்பினது எல்லாமே உண்மைதான், ஆனால் உன் மேலே வந்து எந்த தப்புமே இல்லை, எல்லாத்தையுமே நான் சொல்கிறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அங்கேருந்து கூட்டிகிட்டு வராரு. அபி அப்படியே ஃபீல் பண்ணிகிட்டே வராங்க. என்னங்க உண்மையை சொல்லவே முடியலையே, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. சரி விடு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வராரு. எல்லாருமே சேர்ந்து அந்த பொங்கல் செலிப்ரேஷன் எல்லாமே முடிச்சிட்டோடனே அபி ராகவ் ரெண்டு பேருமே போயிட்டு உள்ளே தூங்குறாங்க. அப்படியே உள்ளே தூங்கும் போது அப்படியே பார்க்குறாரு முரளி, யோசிக்கிறாரு, என்ன இவங்க ரெண்டு பேரும் உள்ள ரொம்ப சந்தோஷமா போயிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஜன்னல் வழியா அப்படியே நின்று பார்க்கறாரு. அபி ராகவ் ரெண்டு பேருமே அப்படியே பார்க்கறாங்க. ராகவ் அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி ரொமான்ஸா அப்படியே பேசுறாரு. அதை அப்படியே பார்க்கறாரு முரளி. ஐயோ இவன் பேசுறதே சரியில்லையே, இவங்களுக்குள்ள ஏதாவது நடந்துருமா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி பயங்கர கோவமா அப்படியே ஜன்னலாண்டி முறைச்சு நின்று பார்த்துட்டு இருக்காரு. ராகவ் அப்படியே ரொம்ப சந்தோஷமா பேசுறாரு அபி கிட்ட. அபி அப்படியே வெக்கப்படுறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து அங்க தூங்குறதுக்காக போறாங்க. அப்படியே பாக்குறாரு முரளி. ஐயோ கடவுளே, எதுவுமே நடந்துடவே கூடாது, இவங்களுக்குள்ள எதுவுமே நடக்கக்கூடாது, எதுவுமே நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திருட்டுத்தனமா அப்படியே பார்த்துட்டே இருக்காரு. பயங்கரமா அப்படியே பார்த்துட்டு இருக்காரு. அப்ப கரெக்டா ஆண்டாளத்தை அந்த பக்கமா போறாங்க. போகும்போது இவன் என்ன இங்கே அதுவும் அபி ரூமாட நின்று திருட்டுத்தனமா என்ன பார்த்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவப்படுறாங்க. கிட்ட வந்து அப்படியே தொடுறாங்க. அப்படியே பயப்படுறாரு. ஆ ஆ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி பாக்குறாரு. இங்க எதுக்காக அபி ரூமு ஜன்னலாண்ட நீங்க எதுக்காக நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க ஆண்டாளத்தை. ஆ அதுவா, ஒன்றும் இல்லை, நான் இந்த பக்கமா போனேன், சும்மா தான் நின்னேன். என்னத்துக்கு சும்மா நிற்பீங்க, இங்கெல்லாம் நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாளத்தை அப்படியே கோவமா பேசுறாங்க. அபி ராகவ் ரெண்டு பேருமே அப்படியே காலைல எழுந்து வராங்க. ரொம்ப சந்தோஷமா வராங்க. ரெடி ஆயிட்டு அப்படியே பாக்குறாரு முரளி, ஏதாவது நடந்திருக்குமா என்ன, ஒண்ணுமே புரியலையே, இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமா கண்ணெல்லாம் உருட்டுறாரு. ஒரு மாதிரி டென்ஷன் ஆகுறாரு. அப்படியே சந்தோஷமா வராங்க. வந்தவொடனே சரி எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு எல்லாமே ரெடி பண்ணி போடுறாங்க. எல்லாமே சாப்பிட்றாங்க. சூப்பராக இருக்குது சாப்பாடம்மா, சூப்பர்மா, நல்லா இருக்குமா, இங்கே வந்தால் மட்டும்தாம்மா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது, எல்லாமே சூப்பராக பண்ணுறம்மா, உன் கை பக்கம் யாருக்குமா வரும், இன்னும் கொஞ்சம் வச்சுக்குவா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கேட்குறாங்க. நல்லா சாப்பிடுமா, உன்னை யாருமா வேணான்னு சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாளத்தை சொல்கிறாங்க. நல்லா சாப்பிட்றாங்க. ராகவும் நல்லா சாப்பிட்றாரு. அப்படியே முரளி மட்டும் அப்படியே கோவமா இருக்காரு. என்ன ஆச்சு, அபி எதுக்கு இப்படி சாப்பிட்றா, ஐயோ இவ்வளோ சந்தோஷமா இருக்காளே, அப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது நடந்திருக்குமா நடந்திருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமா கடுப்பா உட்காந்துட்டு இருக்காரு. சாப்பிடுங்க, நீங்களும் சாப்பிடுங்க அப்படின்னு ஆண்டாளத்தை சொல்றாங்க. அப்படியே இலைய பாக்குறாரு. ஆ இல்லை இல்லை, எனக்கு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் போதும் போதும், நிறைய வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. என்ன பேசுறீங்க, நல்லா சாப்பிடுங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. ஐயோ இந்த கிழவி வேற இதை முதல்ல போட்டு தள்ளணும், இது பண்ற லொல்லு தாங்கவே முடியல, நானே பயங்கர டென்ஷன்ல கடுப்புல இருக்கேன், இது வேற சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சாப்பிட்றாரு. அபி அப்படியே ராகவ் ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படி ஊட்டி விட சொல்றாங்க. அப்பதான் சந்தோஷமா இருக்கும். ஒரு நல்ல நாள் அதுவும் வந்திருக்கீங்க, எல்லாருமே எல்லாருமே ஒன்றா இருக்கும்போது ஊட்டி விட்டா ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி எல்லாருமே சொல்றாங்க. அதே மாதிரி ராகவ் வந்து அபிக்கு ஊட்டி விடுறாங்க, அபி வந்து ராகவுக்கு ஊட்டி விடுறாங்க. ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி ஊட்டி விட்டுக்கிறாங்க. அப்படியே ஆகாஷ் பாக்குறாரு, ஊட்டி விடுறது கூடவா தப்பு, நான் மாலை போட்டுன்றதுக்காக அது கூடவா செய்யக்கூடாது அப்படின்னு ஆகாஷ் சொல்றாரு. அதெல்லாம் ஒன்றும் இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்றாங்க. ஆகாஷ் எடுத்து அணுக்கு ஊட்டி விடுறாங்க. ரெண்டு பேருமே அப்படியே ஊட்டிக்கிறாங்க. அதை பார்க்கும்போது அப்படியே சுந்தரிக்கு கோவமா வருது. அப்படியே பார்க்குறாங்க. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு மாட்டு பொங்கல் எல்லாமே நல்லா சூப்பராக செலிப்ரேட் பண்ணுறாங்க. அங்கே போட்டி எல்லாமே வைக்கிறாங்க. அது எல்லாத்துலேயுமே கலந்துக்கிறாங்க. கலந்துக்கிட்டு பயங்கர சந்தோஷமாக இருக்காருங்க. அப்படியே முரளி மட்டும் அப்படியே பார்க்குறாரு. பார்த்தோன்னே அப்படியே கட்டு பார்க்குறாரு. சுந்தரி வந்து அப்படியே கிட்ட கேட்குறாங்க, என்ன எதுக்காக நீ இவ்வளோ டென்ஷனாக இருக்க, என்ன முரளியாச்சு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி கேட்குறாங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா அத்தை, நைட்டு அவங்க அவங்க உள்ள ரூமில் இருக்கும்போது நான் ஜன்னல் வழியாக எட்டி பார்த்தேன். அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருந்தாங்க. அதுவும் ராகவ் வந்து ஒரு மாதிரி ரொமான்ஸாக பேசிகிட்டு இருந்தான். என்னால் அதை தாங்க முடியல அத்தை, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா இருந்திருப்பாங்களா வாழ்ந்திருப்பாங்களா அந்த சந்தேகம் இருந்துகிட்டே இருக்காத்த.
என்னால் ஏற்றுக்கவே முடியல அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி கடுப்பாகிறாரு. இங்கே பாரு, நீ தலை கீழே நின்று தண்ணி குடிச்சாலும் ரெண்டு பேரும் சேர்ந்துலாம் வாழ மாட்டாங்க, புரியுதா? பேசியிருப்பாங்க ஒரு அன்பா, அவ்வளோதான். ஆனால் அவங்களாம் ஒன்றாலாம் வாழ மாட்டாங்க. அந்த மதுவை ராகவெலாம் மறக்கவே மாட்டான், புரியுதா? நீ ஏதாவது ஒன்று கற்பனை பண்ணிக்கிட்டு நீயாவே ஒன்று பண்ணிக்கிட்டு எதுக்காக இப்படி கோவப்பட்டுட்டு இருக்க? வந்த இடத்துல உன் மூஞ்சி எதுக்கு இப்படி வச்சுட்டு இருக்க? எல்லாரும் பார்க்குறாங்க உன்னையே, நீ தேவையில்லாத டென்ஷன் ஆகிட்டு இருக்க, புரியுதா? எதையும் நீ யோசிக்காத, அவங்க ரெண்டு பேர்லாம் சேர்ந்துலாம் வாழ மாட்டாங்க, நான் தான் சொல்கிறேன்ல, நான் சொல்கிறது நீ கேட்க மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. சரி அத்தை, சரி அத்தை, நீங்கள் சொல்கிறத நான் கேட்குறேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி பார்க்குறாரு. எல்லாமே பொங்கல்லாம் முடிச்சிட்டோன்னே வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போகும்போது சரி பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அபியோட அம்மா அப்பா எல்லாருமே சொல்கிறாங்க. அங்கேருந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே அஞ்சலி எல்லாருமே கேட்குறாங்க, என்ன பொங்கல்லாம் நல்லா இருந்ததா, நல்லா கொண்டாடினீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆ சூப்பராக போச்சு, பயங்கர சந்தோஷமாக இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அனு எல்லாருமே சொல்கிறாங்க, சரிம்மா நீங்களாம் உள்ளே போயிட்டு ரெஸ்ட் எடுங்க போங்க அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. எல்லாருமே உள்ளே போகிறாங்க. போனோடனே அப்படியே வராரு முரளி. வந்தோடனே அஞ்சலி கேட்குறாங்க, என்னங்க எப்படி இருந்தது பொங்கல்? நீங்கள் மட்டும் தனியாக போனீங்க, ஆனால் எனக்கும் வரணும் தான் இருந்தது, எனக்கு ஃபீவர்ன்றதால என்னால் வர முடியல அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. ஐயோப்பா நீ வராமல் இருந்ததே ரொம்ப சந்தோஷம், நீ வந்திருந்தான்னு வச்சுக்கேன் இன்னும் கடுப்பேற்றிருப்ப அப்படின்னு சொல்லிட்டு முரளி மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. நானே அங்கே டென்ஷனாக இருந்தேன், எப்போ வீட்டுக்கு வருவாங்களோன்னு நினச்சிட்டு இருந்தேன். இதில் இவ வேற வந்து பேசி பேசி கடுப்பேற்றிட்டு இருக்கா. இவளை கல்யாணம் பண்ணி வச்சாங்களே அவங்கள சொல்லணும், இவளை பார்த்தாலே கடுப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முரளி அப்படி போகிறாரு. இல்லை நாங்கள் வந்து ரொம்ப ஒரு மாதிரி டயர்டாக இருக்கு, நான் படுத்து தூங்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஆ சரிங்க சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி சொல்கிறாங்க. சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. முரளி அப்படியே யோசிக்கிறாரு, ஏதாவது நடந்திருக்குமா, அத்தை சொல்கிறத நம்பலாமா, ஒன்றுமே புரியலையே, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்துருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளே போட்டு அப்படியே குழப்பிக்கிட்டு இருக்காரு. அங்கேருந்து அபி உள்ளே போகிறாங்க. ராகவ் ரெண்டு பேருமே போகிறாங்க. போனோடனே அபி தேங்க்ஸ்ன்னு சொல்கிறாங்க. எதுக்காக அபி தேங்க்ஸ்லாம் சொல்கிற அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. இல்லைங்க, எங்கள் வீட்டுக்கு வந்தீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தீங்க, பயங்கரமாக இருந்தது. எப்போ பார்த்தாலும் என்னை ஏதாவது ஒன்று சொல்லிடுவீங்க, அம்மா அப்பா மனசு கஷ்டப்படும். ஆனால் இந்த வாட்டி நீங்கள் எதுவுமே சொல்லவே இல்லை, பயங்கரமாக நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட் தெரியுமா, நல்லா இருந்தது அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், எனக்கும் எல்லாமே புதுசாக தான் இருந்தது. அங்கே வச்சிருந்த அந்த போட்டி எல்லாமே சூப்பராக இருந்தது. அப்பளத்தை எடுக்கிறது, கரும்பை கடிக்கிறது எல்லாமே புதுசாக இருந்தது. ஆனால் நல்லா இருந்தது. என்ன ஒன்று, ஒன்றை தூக்கிட்டு சுத்தும் போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. நல்லா வெயிட்டாக தான் இருக்கா அபி அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அப்படியே அபி வெக்கப்படுறாங்க, என்னது நான் வெயிட்டாக இருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் தாங்க ஒல்லியாக இருக்கீங்க, அதனால தான் உங்களால் என்னை தூக்க முடியல அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இருந்தாலும் நாம தானே ஜெயித்தோம், பரவாயில்லங்க, எல்லா வலியும் தாங்கிட்டு என்னை நீங்கள் ஜெயிக்க வச்சிட்டீங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அப்படியே ராகவ் பார்க்குறாரு, என்னோட முதுகு வலி எனக்கு தானே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. என்னங்க முதுகெல்லாம் வலிக்குதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அபி கேட்குறாங்க. இல்லையே, இல்லை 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 இல்லை, அதெல்லாம் ஒன்றுமே இல்லைம்மா, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. சரி சரி, நீ சந்தோஷமாக இருந்தாலே போதும், உன்கிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அபி அப்படியே பார்க்குறாங்க. ஏன்கிட்டயா என்ன சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அபி. அப்போ ராகவ் சொல்கிறாரு, இங்கே பாரு, நீ எதையுமே நிரூபிக்க வேண்டாம், உண்மையாகவே நீ எந்த தப்புமே பண்ணலைன்னு நான் நம்புறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அபி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
என்னங்க இப்படி சொல்றீங்க? என்ன நீங்க நம்புறீங்களா? இல்லையே, என்னையும் முரளியும் சேர்த்து வச்சு நீங்க தப்பா தானே பேசிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்றாங்க அபி. இல்லை இல்லை, எனக்கு நீ பண்றதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்னோட உள் மனசு சொல்லுது, நீ வந்து அஞ்சலி அக்காவுக்கு எந்த துரோகமும் எந்த காலத்துலையும் நீ பண்ண மாட்ட அப்படின்னு என்னோட ஆழ் மனசு அடிச்சு சொல்லுது. அப்போது அதை நான் நம்பி தான் ஆகணும். கண்டிப்பாக உன் மேலே எந்த தப்புமே இல்லை, நான் நம்புகிறேன், மனப்பூர்வமாக நம்புகிறேன். நீ எதையும் என்கிட்ட நிரூபிக்க வேண்டாம் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அபிக்கு சந்தோஷம் தாங்கவே முடியல. என்ன திடீர்னு இப்படி ஒரு மாற்றத்தை நான் எதிர்பார்க்கவே இல்லையே, நீங்கள் இவ்வளோ பணிவெல்லாம் பேசுகிறவரே கிடையாதே அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரியா, நீ இனிமேல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காத. அந்த சங்கர் வந்து ஹாஸ்பிட்டலில் கண்ணு முழிச்சா உண்மையை என்கிட்ட நிரூபிக்கணும்னு நீ நினைக்காத அபி, சரியா அப்படின்னு சொல்கிறாரு. எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அபியால் தாங்கவே முடியல. அப்படியே பார்க்குறாங்கப்பா, எதுவுமே பேசவே முடியல. அமைதியாக நின்றுட்டு இருக்காங்க. ராகவும் அபியை பார்க்குறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து ஒருத்தர் ஒருத்தர் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. பார்த்துக்கிட்டு அப்படியே ராகவ் வந்து அபி கையை பிடிக்கிறாரு. அபியை அப்படியே பார்க்குறாங்க. பார்த்துட்டு நான் வந்து உன்னை இனிமேல் தப்பாகவே நினைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அபியால் எதுவுமே பேசவே முடியல. ஒரு மாதிரி அதிர்ச்சியாக பார்க்குறாங்க. இவரால் எப்படி எப்படி பேச முடியுது, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அபி.